நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு அடிக்கு அஸ்வமேத யாக பலனா, அது எப்படி முடியும்? madurai செல்லூரில் திருவாப்புடையார் என்னும் திருக்கோயில் இருக்கிறது. இது சுமார் 1500 வருடம் பழமையான கோயிலாகும். இங்கு உள்ள இறைவன் சுயம்பு லிங்கமாவார். மேலும் சிறப்பம்சமாக பஞ்சபூத ஸ்தலங்களில் இந்த ஸ்தலம் நீர் ஸ்தலமாகும். அத்தனை பெருமைக்குரிய இந்த ஆலயத்தை 100வது நிகழ்ச்சியாக நாங்கள் பதிவு செய்கிறோம். இந்த பெருமைக்குரிய சிவாலயத்தை தொடர்ந்து தரிசித்து சிவன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருக்கோயிலின் ஸ்தல புராணம். madurai யில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களில் அப்பு நீர் ஸ்தல தத்துவம் கொண்ட சிவஸ்தலமாகும். பாண்டிய நாட்டு பாடல் பெற்ற தலம். சோழாந்தகன் என்ற மன்னன் ஒரு சிவபக்தன். இவரது ஆட்சி காலத்தில் பருவம் தவறாமல் மழை பொழிந்து விவசாயம் பெருகி மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். இதற்கு காரணம் இவரது சிறந்த சிவபக்தி தான். சிவபூஜை செய்துவிட்டுதான் சாப்பிடுவார். ஒரு சமயம் இவர் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றார். காட்டில் ஒரு அழகிய மானை பார்த்து அதன் அழகில் மயங்கி மானை துரத்தி கொண்டு காட்டில் வெகு தூரம் சென்று விட்டார். களைப்பில் மயங்கி விழுந்து விட்டார் மன்னர். அமைச்ச பெருமக்கள் மன்னனை தேடி வந்தனர். மயக்கம் தெளிய சிறிது உணவு அருந்துமாறு கூறினர். சிவபூஜை செய்துவிட்டுதான் நான் உணவு அருந்துவேன் என்று மறுத்துவிட்டார். சமயோஜித புத்தி கொண்ட அமைச்சர் அந்த இடத்தில் ஒரு ஆப்பை அடித்துவிட்டு மன்னரிடம், மன்னா, இங்கு ஒரு சுயம்பு லிங்கம் உள்ளது, இதனை வணங்கிவிட்டு சாப்பிடலாமே என்றார். பசி மயக்கத்தில் இருந்த மன்னன் அந்த ஆப்பையே சிவன் என்று நம்பி பூஜை செய்துவிட்டு உணவு உட்கொண்டார். உணவு அருந்திய பின் மயக்கம் நீங்கிய மன்னன் தான் வணங்கியது சிவன் அல்ல, அது ஒரு ஆப்பு என்று அறிந்து அதிர்ச்சியடைந்தார்.
மன்னன் மிகவும் மனம் வருந்தி, இறைவா, நான் தவறு செய்து விட்டேன். இதுநாள் வரை நான் உன்னை பூஜித்தது உண்மை என்றால் நீ இந்த ஆப்பில் வந்து அமர்ந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று மன்றாடினார். மன்னனின் பக்தியை மெச்சி மகிழ்ந்த இறைவன் அந்த ஆப்பிலேயே தோன்றி அருள்பாலித்தார். எனவேதான் இத்தலத்தில் சிவனுக்கு திருவாப்புடையார் என்ற பெயர் வந்தது. இங்கு இறைவன் சுயம்பு லிங்கமாக காட்சி தருகிறார்.
இந்த ஆலயத்தில் சிவபெருமானை வணங்கிவிட்டு இல்லத்திற்கு செல்லும் ஒவ்வொரு அடிக்கும் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆலயத்தில் அம்பாளை வழிபடுவதன் மூலம் திருமணத்தில் உண்டாகும் தடையும் புத்திர பாக்கியத்தில் உண்டாகும் தடையும் நீங்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் முருகனிடமும் செல்வ வளம் பெருக வெள்ளிக்கிழமை அன்று சிவனுக்கு அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்கின்றனர்.
ஆலயத்தின் சிறப்பு: பரஞ்சோதி முனிவர் இங்கு பதிகம் பாடியுள்ளார். மூலவருடைய திருநாமம் திருவாப்புடையார். பெருமை சுயம்புலிங்கம். அம்பாளுடைய திருநாமம் சுகந்த குந்தலாம்பிகை. தலவிருட்சம் கொன்றை மரம். தீர்த்தம் வைகை தீர்த்தம், இடபர தீர்த்தம். பதிகம் தேவாரம். புராண பெயர் ஆப்பனூர். மேலும் சிறப்பம்சமாக இந்த ஆலயத்தில் தாயாருக்கு சாத்தப்படும் வாசனை மலர்கள் பிறகு எடுத்து பார்த்தால் வாசனை இருக்காது. அம்பாள் மலர்களின் வாசனை எடுத்துக் கொள்வதாக ஐதீகம். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தனித்தனி கொடிமரம் இத்தலத்தில் உள்ளது. இங்கு சுவாமிக்கே முதல் பூஜை செய்யப்படுகிறது. இந்த ஆலயத்திற்குள் சுவாமி நடராஜர், சிவகாமி அம்மன், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் தனி சன்னதியிலும் வீற்றிருக்கிறார். மேலும் பஞ்சபூத லிங்கமும் இங்கேயே இருக்கிறது. அப்புலிங்கம், தேயுலிங்கம், வாயுலிங்கம், பிருத்திவிலிங்கம், ஆகாச லிங்கம் என்று பஞ்சபூத லிங்கமும் இங்கேயே நீங்கள் தரிசிக்கலாம். பஞ்சபூத ஸ்தலங்களில் இது நீர்ஸ்தலம். இத்தனை சிறப்பம்சம் படைத்த இந்த ஆலயத்தை நேரில் வந்து அனைவரும் தரிசித்து மகிழுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருவாப்புடையார் திருக்கோயிலை அனைவரும் நேரில் வந்து தரிசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலயத்தில் சிவபெருமானை வணங்கிவிட்டு இல்லத்திற்கு செல்லும் ஒவ்வொரு அடிக்கும் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட புனிதமான இந்த திருவாப்புடையார் திருக்கோயிலை அனைவரும் நேரில் வந்து தரிசிங்கள். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநிதி விளங்குக உலகெல்லாம், இன்பமே கொள்க, எல்லோரும் வாழ்க. எங்களுடைய நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Madurai Films சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அறையார் பொற்கழலார்ப்ப அணியார் தில்லை அம்பலத்துள் நடமாடும் அழகன் தன்னை கரையார் மூவிலை நடுவேற்கடவுள் தன்னை கடல் நாகைக்காரோணங்கருதினானை இறையானை என் உள்ளத்துள்ளே விள்ளாது இருந்தானை.
ஏழ் பொழிலும் தாங்கி நின்ற பொறையானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. நெருப்பனைய திருமேனி வெண்ணீற்றானை.